மனசு வந்து ஏன் வேகமாக போயிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது, அங்கே இங்கேயும் அலையுது, கண்ணா பின்னான்னு அலை பாயுது. மனசு எங்கே போகுது, எதை தேடுது இந்த மனசு அப்படின்னா உண்மையை தான் தேடுது, உண்மையான அன்பை தேடுகிறது. நீங்கள் உண்மையான அன்பை கண்டுபிடிச்சிச்சுன்னா அந்த மனசு அடங்கிடும், அமைதியாயிடும். உண்மையான அன்பு எதுன்னு தெரியாத வரைக்கும் அது கண்ணா பின்னான்னு அலையும், அது அங்கே போகும், அதை அடக்கவே முடியாது. உண்மையான அன்பை பார்த்துருச்சுன்னா அது அடங்கிடும், தானாகவே அடங்கிடும். நீங்கள் அடக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையான அன்பை இப்போ தேடி தான் அது அங்கே இங்கேயும் அலையுது. நாம் என்ன பண்ணுறோம், உண்மையான அன்பை அதை காமிக்காமல் அதை இன்னும் வேகப்படுத்துகிறோம், இன்னும் அங்கே இங்கே அலைய விடுறோம். அதனால் அலைய விட்டு அதோட அதில் அது மேலே ஏறி இப்போ ஒரு மனங்கிறது ஒரு குதிரைன்னு வச்சுக்கோங்க, அது அங்கேயும் இங்கேயும் போகுது, வேகமாக போகுது, எதையோ தேடுது. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த குதிரை மேலே ஏறிக்கிட்டு அதை வேகமாக நமக்கு தேவையானதை வச்சு பயன்படுத்திக்கிறோம். வேகமாக இன்னொரு ஊருக்குலேருந்து அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு, இந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு, அது எதையோ தேடுதானா, அதை வச்சுக்கிட்டு நாம் நம்முடைய சௌகரியத்துக்காக, நம்முடைய தேவைக்காக, ஒரு மலிவான தேவைகளுக்காக அதை பயன்படுத்திக்கிறோம். கடினமாக தேடுது, ஆராய்ச்சி பண்ணுது. எதை ஆராய்ச்சி பண்ணுற அந்த மனுஷங்க? விண்வெளிக்கு எதுக்கு போகிறாங்க? எல்லாத்துக்கும் சரி, உண்மையான அன்பை தேடி தான் போகிறாங்க. உண்மையான அன்பை கண்டுபிடிச்சாச்சுன்னா அதன் பிறகு அதுவே அடங்கிடும். அதுக்கப்புறம் அது வேகமாக இயங்காது, இந்த மாதிரி அண்ணா அங்கே எங்கேன்னு அலையாது. உண்மையான அன்பு நிலையான ஒரு இடத்துல தான் கிடைக்குது, நாடோடித்தனமான வாழ்க்கையில் கிடையாது. உண்மையான அன்பு இந்த இயந்திர அறிவியல் உலகில் கிடைக்காது. அப்போது இந்த ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான் ஒரு உண்மையான அன்பு. அது உண்மையான அன்புங்கிற ஒரு பாதுகாப்பு. அது ஒரு பாதுகாப்பை தேடி தான் போகுது. இந்த மனசு வந்து எங்கே தேடி, மனசு அங்கங்கே போகுதுன்னா என்ன அர்த்தம்? உடம்பு தான் தேடுது. எதை தேடுது? ஒரு பாதுகாப்பை தேடுது. ஒரு பாதுகாப்பு, ஒரு மகிழ்ச்சியான இடம் எது, மகிழ்ச்சியான வாழ்க்கை எது, பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை தான் அது தேடுது. உண்மையான வாழ்க்கை எது, பாதுகாப்பான வாழ்க்கை எது, அறிவுபூர்வமான வாழ்க்கை எது, பிறருக்கும் நமக்கும் தீங்கு ஏற்படாத ஒரு வாழ்க்கை எது, ஆரோக்கியம் தருகிற ஒரு வாழ்க்கை எது, அதைத்தான் இந்த உடம்பு மனசு வந்து தேடுது. தேடி கடைசியில் கண்டுபிடிச்ச பிறகு அது தானாக அடங்கிடுது. அப்பாடா கண்டுபிடிச்சிட்டேன்டா, இனிமேல் நம்ம அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல, உண்மையான அந்த உலகத்தை கண்டுபிடிச்சிட்டேன் பாருங்க. உண்மையான அன்பு பெறப்படுகிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வரப்போகுது அப்படிங்கிற அந்த உண்மையை நான் கண்டுபிடிச்ச பிறகு இப்போ நான் அமைதியாயிட்டேன். அப்பாடா ஒரு உலகத்தை கண்டுபிடிச்சாச்சுப்பா. இப்போ எனக்கு இருக்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு இருக்காது. இப்போ நான் உங்களுக்கும் வந்து இது நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் நம்பும்போது உங்களுக்கும் அந்த அமைதி கிடைக்கும், கொஞ்சம் கிடைக்கும்.
உங்களுக்கு நம்புனா கிடைக்கும், இல்லைன்னா நம்பாட்டினா கிடைக்காது. ஓ, எதிர்வர போகிற அப்போ உண்மையான அன்பை தேடி தான், உண்மையான ஒரு உலகத்தை தேடி தான் நான் போனேன். ஒரு பாதுகாப்பான உலகம் எப்படி இருக்க முடியும், அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தேடி தான் நான் போனேன். ஒரு மகிழ்ச்சியான உலகம், ஆரோக்கியம் தருகிற ஒரு உலகம் எப்படிப்பட்டதாக இருக்கும், வன்முறை இல்லாத ஒரு உலகம் எதுவாக இருக்கும் அப்படின்னு நான் அந்த மனம் போன போக்கில் அங்கே எங்கே எதையோ தேடுத. கடைசியில் அந்த அந்த இதைத்தான் தேடிக்கிட்டு இருந்தியா இவ்வளோ நாள், இதைத்தான் நீங்கள் தேடினீங்களா மனுஷங்க இவ்வளோ நாள் இதைத்தான் தேடிட்டு இருந்திருக்காங்க. அதை கண்டுபிடிச்ச பிறகு எனக்கு அவ்வளோ அமைதி, என்னுடைய கோபம்லாம் தணியுது, குழப்பமெல்லாம் நீங்குது. பார்த்திங்களா, நாம் அதைத்தான் தேடி இருக்கோம். மனுஷங்க மனித வரலாறே வந்து நான் ஒரு புதிய கோணத்தில் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். மனித உயிர்கள் எதை தேடினார்கள் என, எங்கிருந்து வந்தார்கள், என்ன நோக்கம், அவங்க மனித உயிர்களாக மாறியதற்கு என்ன நோக்கம், அப்போ அந்த தேடல் அப்போவே ஆரம்பிச்சிருச்சு. அதை தேடி தான் இவ்வளோ தூரம் வராங்க. அந்த இடத்துக்கு போகணும், உண்மையான ஒரு உலகத்துக்கு, பாதுகாப்பான ஒரு உலகத்துக்கு, பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக தான், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக தான். அப்போ என்னென்னலாம் நம்மளை நாமளே தயார்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு நம்ம பேசுகிற மொழியை கண்டுபிடிக்கிறாங்க, குடும்பங்கிற ஒரு அமைப்பை கண்டுபிடிக்கிறாங்க, திருமணம் என்கிற ஒரு நடைமுறையை கண்டுபிடிக்கிறாங்க, அப்புறம் நிர்வாகம், ஊராட்சி, இப்படி ஆட்சி முறை, இப்படி பல்வேறு நடைமுறைகளை, கூட்டு குடும்பம், இப்படி பல்வேறு முறைகளை கண்டுபிடிக்கிறாங்க. விளையாட்டு, கலைகள் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு உண்மையான அன்பு இருக்கக்கூடிய, உண்மையான ஒரு பாதுகாப்பான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை நிலவக்கூடிய ஒரு மனித வாழ்க்கை முறையில் அங்கே மக்கள் எப்படி வாழ்வாங்க, அதற்கு தேவையான அனைத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சப்ப இப்போ உங்கள் சார்பாக மனித உயிர்கள் அத்தனை பேரோட சார்பாக நான் கண்டுபிடிச்சிட்டேன் அந்த உலகத்தை, உண்மையான ஒரு உலகத்தை தேடி நான் கடைசியில் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்ச பிறகு இப்போ நான் அமைதியாயிட்டேன். நான் அந்த கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய கருத்தை நம்புகிறவர்களுக்கு அந்த அமைதி கிடைக்கும். அடுத்து இனிமே பிறக்கிற குழந்தைகள் அவர்களுக்கு அந்த கருத்துக்கள் தேவையே இல்லை, நான் சொல்கிற விஷயம் தேவையே இல்லை. அவங்க இயல்பாகவே அந்த மனித நிலையில் முழுமையடைந்தவர்களாக இருப்பார்கள், முழுமையடைந்தவர்களாக பிறப்பார்கள், வெற்றி பெற்றவர்களாக. அவர்கள் வந்து உண்மையான அன்புக்கு தகுதியானவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு உண்மையான உலகம் தான் பிடிக்கும். அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான் பிடிக்கும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் அவர்களுக்கு சுத்தமாக பிடிக்காது.